சென்ற என்டிஏ கூட்டணியில இருந்ததுல யாரை புறக்கணிச்சாலும், யார் யார அண்ணா என்டிஏ கூட்டணியில் இணைந்து பயணிக்க விரும்புகிற யாரை புறக்கணித்தாலும் இந்த முறை அவர்கள் அவர்களுக்கு ஒரு மாற்று சக்தியாக தெரிகிற என்டிஏ விஜயோடு இணைந்து பயணிச்சிருவாங்க. அந்த ஆபத்தையும் எல்லோரும் உணர்ந்திருக்கிறாங்க. அதனால விஜயனுடைய தாக்கத்தால அதிமுக என்டிஏ கூட்டணியினுடைய வாக்குகள் சிதறக்கூடாது. இது கூட்டணியாக கட்டமைக்கப்படுகிற பொழுதுதான் அந்த விஜயனுடைய தாக்கம் என்பது ஆளுங்கட்சிக்கு எதிரான அந்த வாக்கு சிதறல்களாக, ஆளுங்கட்சியினுடைய வாக்குகளை சிதறடிப்பதாக அமையும். அப்ப என்டிஏ கூட்டணி சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த அந்த என்டிஏ கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் இப்ப என்டிஏல ஒரு தொண்டனை கூட இழந்து விடாத வகையில் இது கட்டமைக்கப்பட வேண்டும். இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் எதிர்பார்க்கிறாங்க.
திரு கேசிபி, நீங்க சொல்ற அந்த அம்சத்தின் அடிப்படையில பார்க்கும்பொழுது விஜய் என்ற ஒரு ஆப்ஷன் ஓபன்ல இருக்கு, அதை நோக்கி மற்றவர்கள் நகர்ந்து விட்டால் வாக்குகள் சிதறிவிடும் என்ற அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் பாஜக இப்போ டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
இதை செய்ய தவறினால் அவர்கள் மாற்று ஏற்பாடாக இல்ல, எந்த காரணமாக கூட இருக்கலாம். இது இல்லாம இன்னும் பல காரணங்கள் இருக்கலாம். சென்ற முறை தினகரன் தனித்து போட்டியிட்டதுனால சில வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டது, அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். முடிஞ்சா திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு திரு சீமான் அவர்களையும் கூட இந்த கூட்டணியில சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சிகள் கூட இருக்கலாம்.
சீமான் தலைமை ஏற்றால் தயார். ரெண்டு ஜாதி கட்சி ஆதிக்க சக்தியான எடப்பாடிய சீமான் எடப்பாடி சீமான சிஎம் சொன்னா நான் தயாரா இருக்கிறேன்.
திமுகவுக்கு எதிராக இருக்க,
கேசிபி பேசிட்டு வாங்க.
திரு கேசிபி
ஆமா, அதாவது எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஆளுகிற இந்த திமுகவை வீழ்த்தி அதிமுக தலைமையில எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளுகிற எல்லோரையும் ஒருங்கிணைப்பதற்கு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தயாராக இருக்கிறார்கள்.
திரு கேசிபி, இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. திரு ரவீந்திரன் துரைசாமி சீமான முதலமைச்சரா ஏற்க விருப்பமான்னு கேட்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளரா ஏற்பதற்கு டிடிவிக்கு இப்போ அந்த எண்ணத்துல மாற்றம் வந்துருச்சா?
இல்ல, நிச்சயமா. அதாவது ஆரம்பத்தில் அவர் ஏற்றுக்கொண்டார், இடையில் சில கருத்து வேறுபாடுகளை அவர் வெளிப்படுத்தினார். திரு அண்ணாமலை அவர்கள் திரு அமித்ஷா அவர்களோடு தினகரனோடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நிலைப்பாடுகள்ல தற்பொழுது மாற்றங்கள் தெரிகிறது. எல்லோரும் ஓர் அணியில் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, திரு சுப்பிரமணியன், இந்த ஒருங்கிணைப்பு என்ற இந்த அம்சத்துல எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அதிமுகவையோ மீறி பாஜக இதுல காய் நகர்த்துது அப்படின்னு பார்க்கணுமா?
இல்ல, அதிமுக ஒருங்கிணைப்பு என்ற ஒரு நிகழ்ச்சிக்குள்ள பாஜக வராது. அது திட்டவட்டமாக அமித்ஷா சொல்லிட்டாரு. அது அவங்க உள்கட்சி விவகாரம். அதாவது இப்போ ஓபிஎஸ் வந்து கட்சியிலும் நீக்கப்பட்டிருக்கிறார். அது அமமுக டிடிவி தினகரன் ஏற்கனவே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது மாதிரி ஓபிஎஸ் வந்து தனியாக ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியோ இல்ல புதிய கட்சியோ தொடங்கி உள்ள வராரு அப்படின்னா அதை வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அப்படிதான் வந்து அமித்ஷாவும் எடப்பாடி ஐயாவும் பேசியிருப்பாங்களே தவிர அதிமுக உள்ள ஓபிஎஸ் அவர்களை உள்ளே திணிப்பதற்கெல்லாம் கண்டிப்பாக பாஜக வந்து வேலை செய்யாதுங்க.
ஆனா கடந்த அதிமுக உரிமை மீட்பு குழுவோட கூட்டத்துக்கு பிறகு புதிய கட்சி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஓபிஎஸ் முன்னாடி வைத்திலிங்கம் பேசுறாரு.
இவர்கள் நீ
ஆனா அமித்ஷாவை சந்திச்ச பிறகு கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு இல்ல, அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசினேன் அப்படின்னு ஏன் சொல்றாரு?
இல்ல, அதுதான் இப்ப திருப்பி திசை மாறி இருக்கு இல்லைங்களா? டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கூட போற கூட்டம் ஏன் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு தள்ளி போயிருக்குது? சரி, அதனால பாத்தீங்கன்னா எடப்பாடி எடப்பா இல்ல
அதான் ஏன் அமித்ஷாவையும் அண்ணாமலையும் சந்தித்த பிறகு ஒத்தி வைக்கப்படுது?
அதுதான். அதுக்கப்புறம் இப்ப எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து யாரையும் சேர்த்துக் கொள்ள மாட்டார். அது அவங்க அதிமுக உட்கட்சி விவகாரம், உள்ள வந்துதான் இவரோட அங்கீகாரம் போயிடும்ன்ற ஒரு பயத்துல அவர் இருக்கிறார். அதை பத்தி மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் கட்சி, அவர் தான் வந்து பொதுச் செயலாளர், அவர் தான் கட்சியை வழி நடத்துறார். வெளியில இருந்து இன்னொருத்தர் வந்து அதை அந்த கட்சியை வந்து காய் நகர்த்துவதோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு சாத்தியம் இல்லை, அதை பண்ணவும் மாட்டாங்க. அவர்கள் அவர்கள் நீங்க வந்து என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்துவது யாருன்னு கேட்டீங்களா? முதல்ல அஸ்திவாரம் போட்டது இந்த இரண்டு கட்சிகள் தான். தங்களுக்குள்ள உள்ள அந்த கான்ஃபிளிக்டை விட்டு கொடுத்துட்டு, மனக்கசப்புகளை விட்டு கொடுத்துட்டு ஏப்ரல்ல முதல் முதலா வந்து சேர்ந்தாங்க பாத்தீங்களா? அதுதான் வந்து இந்த அதிமுக அண்ட் பாஜக வந்து இந்த என்டிஏ கூட்டணியை தொடங்குவதற்கான, மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த என்டிஏ கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். இதுல என்னன்னா, அந்த என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியில போனவங்க இல்ல உள்ள வர்றவங்க அவங்க பாத்தீங்கன்னா ஜனநாயக உரிமை பெற்ற கட்சிகள். அவங்க கருத்துக்களை வந்து அவங்களால சொல்ல முடியும். அது என்டிஏ ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கல இல்ல திமுக கூட்டணியில இருக்கிறவங்க சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து வெளியில வந்து பொதுப்படையாக சொல்வதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு குறைவு. அப்படி சொன்னா அவங்களோட அடுத்த கூட்டணி அரசியல் என்ன ஆகுன்றது வந்து அவங்களுக்கு வந்து ஐயப்பாடாக இருக்கு. இங்க அப்படி கிடையாது. பாமகவை பொறுத்த வரைக்கும் நடைபெறுகின்ற உட்கட்சி பூசல் வந்து ஒரு குடும்ப பூசல். ஓகே, அது கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறமா அது தீர்க்கப்பட்டு, அரசியல் பூசல் கிடையாது. அது அவங்க வந்து அவங்க பெரிய ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் உள்ள உள்ள நடக்கின்ற அந்த ஒரு பூசல் கண்டிப்பாக அது முடிவுக்கு வரும். அது வந்து வருகின்ற ஜனவரி பிப்ரவரி மாதம். ஏன்னா எதுக்காக வந்து அனைத்து கட்சிகளும் இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா அவங்களோட தொண்டர்கள்ட்ட போயிட்டு பூத் லெவல்ல they are going to campaign. அதுதான் பாத்தீங்கன்னா அதிமுகவும் பிஜேபியும் ஏன் வந்து தனியாக வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு அங்க களப்பணியில போயிட்டு அவங்க தொண்டர்களை மீட் பண்ணி அங்க என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு காமன் மினிமம் ஒர்க் ப்ரோக்ராம் அமைத்து விட்டு அதுக்கப்புறமா நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த சில பேர்லாம் சொல்றாங்கல்ல இவங்க கட்சி கூட்டத்துக்கு அவங்க வரமாட்டாங்க, அவங்க கட்சி கூட்டத்துக்கு இவங்க வரமாட்டாங்க சொல்றீங்களா? அதெல்லாம் அந்த காமன் மினிமம் ஒர்க் ப்ரோக்ராம் அறிவித்த பிறகு, வேட்பாளர் அறிமுகம் பெற்ற பிறகு கண்டிப்பாக வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களும் வந்து அனைத்து கட்சியில உள்ளவங்களும் வந்து
இல்ல, இப்போ இப்போ வரைக்கும் அந்த ஒத்த கருத்து என்பது அமையாமல் இருப்பதை தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணுமா?
இல்ல நீங்க தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒத்த கருத்தோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு அவங்க அவங்க கட்சியில உள்ள ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ண வேண்டியதுதான் அவங்களோட கடமை. இன்னைக்கு அவங்க வந்து வாக்காளர்கள் அவங்க தொண்டர்களை சேர்ப்பதும், அணியில புதிதாக சேர்ப்பதும், புதிய வாக்காளர்களை சேர்ப்பதும் அந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்க. அதை கட்சியை பலப்படுத்துகின்ற பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான் அதுதான் திரு திரு சுப்பிரமணியன் அதை தான் இப்படி சொல்றாங்க.
அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தன் அந்தந்த கட்சியை பலப்படுத்தக்கூடிய அல்லது அந்தந்த கட்சிக்கான இடம் என்னவாக இருக்கு. இப்ப அதிமுக இடத்தை பிடிப்பதற்கு பாஜக நினைக்கிறது, அதிமுகவிற்குள் இருக்கும் முக்கிய இடத்தை பிடிப்பதற்கு மற்ற பிரிவு, அதாவது கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் முயற்சிக்கிறார்கள். இதுலதான் முழு கவனமும் இருக்கே தவிர திமுகவை தோற்கடிப்பதில் அவர்கள் தீவிரம் காட்டுவர் இல்லை என்பதாக அதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்குன்னு சொல்றாங்க.
திமுக தோற்படுத்த தீவிரம் இல்லைன்னா அந்த கூட்டணி அமைந்திருக்காது. அந்த கூட்டணி அமைந்ததற்கான காரணம் தீய சக்தியான திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதுதான் முதல் குறிக்கோள். அதுலதான் வந்து இணைந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து புதிய கட்சிகள் வரும்போது அவர்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷன், அதாவது பிரதிநிதித்துவம், நான் லாபம் சொல்ல மாட்டேன், அவர்களோட பிரதிநிதித்துவம் என்ன, எனக்கு வந்து எவ்வளவு பிரதிநிதித்துவம் கிடைக்கும், எங்க இந்த ஓல்டு பெல்ட்ல மேபி வெஸ்டா இருக்கலாம், ஈஸ்டா இருக்கலாம், சவுத்தா இருக்கலாம், இந்தந்த தொகுதிகள்ல வந்து எங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது, அதன் அடிப்படையில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு வேலைகள் தான் வந்து இப்ப அனைத்து கட்சிகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜனநாயகத்தை நான் சொன்ன மாதிரி இந்த அதாவது திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா நேற்று கூட ஒரு வந்து கூட்டம் நடந்திருக்கு தூத்துக்குடியில. அங்க இடது இடதுசாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இடதுசாரிகளின் அணியாக ஒரு கூட்டணி அமைய வேண்டும். அப்ப நீங்க இருக்கிற அணி இடதுசாரி கிடையாதா? சண்முகம் ஐயா சொல்றாங்க, செயலாளர் சண்முகம் ஐயா சொல்றாங்க. அதுல பங்கு பெற்ற திருமா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு திமுக மீது நிறைய விமர்சனங்கள் இருக்கு சார். ஓப்பன்ல சொல்லுங்க சார், இது வீட்டுக்குள்ள பேசுற இது காரியம் இல்லைல்ல. பொதுவாக வெளியில வந்து சொல்லுங்க என்ன விமர்சனங்கள் இருக்கு, என்ன குறைபாடுகள் இருக்கு சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும், பொதுமக்கள் திருப்பி திமுக கேட்க முடியும்.
சார், அந்த அம்சங்கள் அந்த குறைகளை எல்லாம் தான் அவங்க சுட்டி காட்டும் போது அதை புகைச்சல் என்ற விமர்சனத்தை முன்வைக்கிறீங்களே எதிர்க்கட்சிகளாக.
இந்த மாதிரி ஜனநாயக உரிமை அப்படிதான் சொல்லுவாங்க. புகைத்தல்னா நீங்க குவான்டிஃபை பண்ணுங்க. நீங்க வெறும் வார்த்தையாக கதை திரைக்கதை வசனம் பேசக்கூடாது இல்ல. பொதுக்குழு கூட்டத்துல எல்லாம் எதுல விமர்சனம் வச்சிருக்கிறீங்க? நீட்டு நான் விலக்கு சொன்னாங்க பண்ணல, அது விமர்சனம் வைக்கிறீங்களா? இல்ல கடனை வந்து நான் அடைச்சிட்டு வந்து புது நல்ல ஒரு புது பொலிவோட தமிழகத்தை மீட்போம் சொன்னீங்களா, அது பண்ணல, அது விமர்சனம் வைப்பீங்களா? எந்த விமர்சனம் வைக்கணும்ல?
சார், அந்த விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க.
பொதுப்படையாக எங்களுக்கு விமர்சனங்கள் உண்டு.
கூட்டணி கட்சியில இருப்பவர்கள் தங்களுக்கான முரண் இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டா போதாதா?